இப்ப இதுல நீங்க எதை கேட்க வரீங்க?
இல்லை, இந்த உலகத்துல சில பகுதியில மாத்திரம் சண்டை நடக்குது, சில பகுதியில சமாதானமா இருக்கு. உதாரணமா பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பாடி இருக்கு, பாடியில இந்த வயிறு ஐட்டம் மாத்திரம் எப்பயும் சண்டை போட்டுட்டே இருக்கு. ஏதோ சாப்பிடுறோம், அங்கதான் நிறைய ப்ராப்ளம் வந்து வருது, ஆரம்பிக்குது, அங்க எப்பயும் தகராறு நடந்துட்டே இருக்கு. இப்ப கைகள்லாம் வந்து அவ்வளோ இருக்கிறது இல்லை, முகத்துல ஒரு மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த உலகத்துல பூமியை ஒரு மனித உருவமா இல்ல ஒரு உருவமா நம்ம உருவப்படுத்திட்டோம்னா, இப்ப ஆப்கானிஸ்தான், இந்த அரப் கண்ட்ரிஸ், இந்த பாலைவன பகுதி, அந்த இடத்துல ஒரு தகராறு நடந்துட்டு இருக்கு, அந்த இடத்துல தான் ஆயுஷ் கிடைக்குது. இது மாதிரி சில விஷயங்கள் சில இடத்துல நடக்குது, அது மாதிரி இருக்கு. இந்த அண்டத்தை வந்து ஒரு உருவமா நம்ம உருவகப்படுத்திட்டோம்னா நாம எங்க இருக்கோம்?
இல்ல, இது எங்க எதா இருந்தாலும் இப்ப நீங்க வந்து நம்ம ஒரு பாடியை வச்சுட்டு எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா, நம்ம பாடி வந்து ஏதாவது ஒரு நாட்டுல இருக்கிறோம். நம்ம பாடி வந்து எல்லா இடத்துலயும் இருக்கிற இடத்துல இருக்க முடியாது. அது நேச்சுரலா எங்க இருக்குதோ அங்க இருக்கிறோம். இருந்தாலும் அந்த வாழ்க்கை முறை எப்படி அமையுதுன்னு சொல்லி சொன்னா, நம்முடைய மனதினுடைய உதவியோட தான் வாழ்க்கை முறை அமையுது. அது வந்து மனதுடைய உதவியோட தான் செயல்படும் போது தான் அந்த ஒரு சூழ்நிலையை எப்படி நிர்வாகம் பண்ணணும், என்ன பண்ணணுங்கிறதெல்லாம் நாம வகுத்துக்கிட்டதுதான். இப்போ நம்ம ரோட்ல போறோம்னு சொன்னோம்னா லெப்ட் சைட்ல நம்ம வெஹிக்கிள கொண்டு போகணும், ரைட் சைட்ல போகக்கூடாதுன்னு சொல்லி நாம வச்சுக்கிட்டோம். இப்போ அமெரிக்காவுக்கு போனீங்கன்னா அவங்க ரைட் சைட்ல ஓட்டுறணும், லெப்ட் சைட்ல போகக்கூடாதுங்கிற மாதிரி அவங்க வச்சிருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில வகுத்து வச்சிருக்கலாம். இப்ப இதெல்லாம் நாமளா வகுத்துக்கிட்டதுதான். இப்ப இதெல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம இல்லை, நாம மட்டும் இருந்தோம்னா நம்ம மட்டும்தான் பாத்துக்கிடுவோம். இப்ப நம்ம நிறையவரோட இருக்கும் பொழுது ஒரு சமுதாயங்கிற மாதிரி அடுத்தவங்களோட ரிலேஷன்ஷிப்புங்கும் போது ஏதோ ஒரு வகையில நம்ம ஒரு போராட்டங்கள் இதுகள் எல்லாமே இருக்கு. அப்ப ஏதோ ஒரு வகையான ஒரு நெறிமுறைகள் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. இப்ப உதாரணமா ஒரு பொருள் இருக்கு, ஒரு நல்ல ஒரு நம்ம சாப்பிட வேண்டிய பொருளா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு பேர் இருக்கிறோம், பசியோட இருக்கிறோம். ஒருத்தர் சாப்பிடறதுக்குள்ள சாப்பாடு தான் இருக்கு. ஒருத்தர் வந்து கொஞ்சம் பலத்துல கூடனவரா இருக்காரு, இன்னொருத்தர் வந்து பலம் குறைஞ்சவரா இருக்கிறாரு. இப்ப இந்த சாப்பாடு ஒரு ஆள் தான் சாப்பிட முடியும். ஒரு ஆள் பலம் உள்ளவரா இருக்காரு, ஒருத்தர் பலம் இல்லாதவரா இருக்காரு. இப்ப இந்த ரெண்டு பேருமே வந்து இந்த சாப்பாடை நீங்க எடுத்துடுங்கன்னு சொன்னா அவங்களுக்குள்ள போட்டி வரும். அப்போ யாருக்கு கிடைக்குன்னு சொன்னா அந்த பலம் உள்ளவங்க வந்து பலம் இல்லாதவங்க தள்ளி விட்டுட்டு அதை எடுத்துக்கிடுவாங்க. அப்போ வந்து அந்த மாதிரி இது வந்துடும். இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா ஒரு நெறிமுறை நீட்டு சொல்லி வரும்பொழுது அந்த சட்டத்திட்டங்கள் யாருக்கு கிடைக்கணும், எப்படி பண்ணணும். இப்ப நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இப்ப இங்க நம்முடைய சமுதாயங்கள் எல்லாம் பொறுத்தோம்னு சொல்லி சொன்னா சட்டத்திட்டங்கள்லாம் வச்சிருக்காங்க. பலம் உள்ளவங்களுக்கு தான் பொருள் கிடைக்கணும்னு சொல்லி வச்சாங்கன்னு சொன்னா எல்லாரையும் அடிச்சு அடுத்தவங்ககிட்ட இருந்து பண பொருள் எல்லாம் பிடிங்கிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாத ஒரு சூழ்நிலை நம்ம சமுதாயத்துல சில சட்ட திட்டங்கள் எல்லாம் வச்சு நம்ம சில நெறிமுறைகள் வச்சிருக்கிறோம். அப்போ இந்த சமுதாயம் சொல்லி அந்த மாதிரி இதெல்லாம் வருது. அது வந்து நம்ம எல்லாருமா சேர்ந்து செயல்படும் பொழுது அப்படிதான் வரும். இப்ப அதே நேரத்துல இப்ப நீங்க உங்க ஃபேமிலி எடுத்துக்கிடுங்க.
இப்ப நீங்க வந்து ஃபாதர், உங்களுக்கு மனைவி இருக்கிறாங்க, ஒரு குழந்தை இருக்குது. இப்ப நீங்க இப்ப இதுல வந்து இப்ப நீங்க தான் பலமா, அந்த ஒரு 3 பேர்ல நீங்க தான் பலம் உள்ளவங்க. ஒரு ஆளுக்கு தான் சாப்பாடு இருக்கு. நீங்க பலம் உள்ளவங்க, உங்களோட கொஞ்சம் குறைஞ்ச பலம் உங்க மனைவிக்கு, அதோடையும் குறைஞ்ச பலம் தான் உங்க குழந்தைக்கு. இப்ப இங்க அந்த ஒரு ஆளுக்கு தான் சாப்பாடுங்க, யாருக்கு இந்த சாப்பாடு போய் சேரும்? பலம் உள்ளவங்களுக்கு போய் சேருமா? நீங்க குழந்தைக்கு கொடுத்துட்டு நீங்க பட்டினியா இருப்பீங்க. அப்ப அதுதான் அங்க நடக்கும். அங்க வந்து என்னன்னா அந்த விட்டு கொடுக்குற மனப்பான்மை வரும். இப்ப இது வந்து அடுத்த கட்டம். இது வந்து நம்ம ஒரு சமுதாயம் சொல்லி பார்க்கும் பொழுது அங்க வந்து சட்டம் யாரு பலம் உள்ளவங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்குங்கிறது ஒரு சாதாரண ஒரு அணுகுமுறை. அது வந்து எல்லாருமே இந்த பலம், அதே நேரத்துல பலம் இல்லாதவங்களையும் பாதுகாக்கிறதுக்கு தான் சட்டம், பிரச்சனைகள், போலீஸ், ஆர்மிங்கிற மாதிரி எல்லாம் சில அம்சங்கள்லாம் வருது. ஆனா அதுவும் அதுல இதுல வந்து இப்ப இந்த இதுகளுக்கு இப்ப நீங்க வந்து உங்களுக்கு நீங்க உங்க குடும்பத்துக்குள்ள வந்து இப்ப போலீஸ் இதெல்லாம் வேணுமா, கோர்ட்டு போலீஸ் இதெல்லாம் வேணுமா? அதெல்லாம் வந்து யாருமே வந்து டிமாண்ட் பண்ணல, எல்லாருமே அடுத்தவங்களை விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம். அப்ப அது அடுத்த கட்டம். அப்ப அடுத்த கட்டத்துக்கு போறதுங்கிறது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நாகரிகம் கூடின நிலையில வர்றதுதான் இந்த மாதிரி விட்டு கொடுக்கறது, தியாகம், இதுகள் எல்லாமே ஒரு அன்பினுடைய அடிப்படையிலங்கிறதெல்லாம் ஒரு அடுத்த கட்டத்துக்கு வர்றது. இது வந்து சமுதாயங்கும் பொழுது எல்லாருமே தன்னலம் சுயநலம்ங்கிற மாதிரி எனக்கு தான் வேணும், அடுத்தவங்களுக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்லங்கிற மாதிரி ஒரு இதுல வரும்பொழுதுதான் சட்ட ஒழுங்குகள், இதுகளெல்லாம் நியாயம், தர்மம், சட்டம் ஒழுங்குகள்லாம் அங்கதான் வருது. அன்பு நம்ம எல்லாருமே ஒரு ஒரு அன்பு லெவல்ல நம்ம இது பண்ணும் பொழுது அந்த மாதிரி சட்ட திட்டங்கள் எல்லாம் கூட தேவைப்படாது. அதனால இது வந்து இந்த சமுதாயம் இப்படித்தான் இருக்கும். அந்த சமுதாயத்துக்கு தகுந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் வரும். சில இதுகளெல்லாம் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அங்க அவங்களுடைய அணுகுமுறைகள் எல்லாம் வித்தியாசப்படத்தான் செய்யும். ஏன்னா சிலவங்க அந்த வாழ்க்கை துணை வந்து ஒவ்வொரு இடத்துலயும் என்ன ஒரு பொருளாதார அமைப்பு எப்படி இருக்கு, வாழ்க்கை முறை எப்படி இருக்குங்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய பிரச்சனைகள் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கும் அவங்க நிறைய பேர் இதெல்லாம் சந்திக்க வேண்டி வரும். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் மாற்றி அமைப்பாங்க, சட்டத்திட்டங்கள் எல்லாமே மாறி அமையும். இது வந்து நேச்சுரலா உள்ளது. இப்ப நம்ம வந்து இது நம்ம இருக்கிறத நம்ம கொஸ்டின் பண்றதுல அவசியம் இல்லை. இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம எப்படி மேம்படுத்தலாங்கிறத தான் நம்ம சிந்திக்கணும். அதனால இருக்கிற ஏதோ வந்துட்டுது ஒரு சூழ்நிலை, எதுவுமே வந்து திட்டம் போட்டு இப்படிதான் ஒரு மோசமான சூழ்நிலை வரணும்னு சொல்லி எதுவும் திட்டம் போட்டு யாருமே கொண்டாடல. ஏதோ ஒரு வகையில நேச்சுரலா ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே இதை பண்ணி சட்டங்களும் வந்துட்டு பிரச்சனைகளும் வந்துட்டு. அப்ப அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி நம்ம சிந்திக்கலாம்.
இது எனக்கு ஒரு கேள்வி வந்து, பூமியை வந்து ஒரு மனிதனா உருவகப்படுத்திட்டோம்னா இந்த பாலைவனம் பகுதி அரப் கண்ட்ரீஸ்ல தான் அந்த சண்டை நடக்குது, அடிக்கடி சண்டை நடக்குது. நம்ம மனிதனுக்குள்ளார நம்ம வயிற்று பகுதியில தான் அந்த சண்டை நடக்குது. அவங்க சாப்பிட்டோம்னா அங்க போய் எல்லாமே அடி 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 நடக்குது. இப்ப பார்த்தாலும் அந்த வயிற்றுனால தான் எல்லா ப்ராப்ளமும் வருது. இப்போ நாம எங்க இருக்கோம்?
இதுக்கு நீங்க வேற ஏதோ ஒரு கான்செப்டை நீங்க டெவலப் பண்ணி அந்த கான்செப்டை ஏமலமா கொண்டு வந்து பார்க்க வேண்டாம்.
இல்ல
நீங்களே ஒரு கான்செப்டா நீங்க டெவலப் பண்ணிக்கிடுங்க. இப்போ அது
அது சொல்லல, உங்களுடைய கருத்து தான் நான் கேட்கலாம்.
இல்ல, எனக்கு இதை பத்தி ஐடியா இல்லை.
சரி சரி.
எனக்கு இதை பத்தி ஐடியா இல்லாததுனால நான்
ஏன்னா இது வந்து ஆன்மீகத்திலையும் இது வருது இல்லைங்களா? நீங்க அதாவது வயிற்று பகுதி இருக்கு, இது இருக்கு, இது உடல் பகுதின்றோம். பார்ட்டிகல் கேரக்டர், வேவ் கேரக்டர் ரெண்டு இருக்கு, மைண்ட் வேவ் கேரக்டர்.
இல்ல, இப்ப வயிற்றுல இருந்து வயிற்றுல ப்ராப்ளம் இருந்தாலும் உடம்பு முழுவதுக்குள்ள சப்ளை போர்ஷன் அங்கதான் இருக்கு. இப்ப அதே மாதிரி
ஆயில் அங்கதான் இருக்கு. அரப் கண்ட்ரியில் தான் ஆயில் இருக்கு, ஆயில் தான் அங்கதான் சப்ளை நடக்குது.
இல்ல, ஆயில் தான் உலகத்தை நிர்வாகம் பண்ணுதுங்கிற அர்த்தம் இல்ல. ஆயில் மட்டும்தான் முக்கியமான பொருள்னு கிடையாது, வேற என்னெல்லாமோ பொருட்கள் இருக்கு. அதனால ஆயிலும் ஒரு பகுதி.
இந்த ஆயில் வந்து ஒரு முக்கியமான பகுதி. இந்த சென்ஸ் நம்ம பைக்ல போறோம், வெஹிக்கிள்ல போறோம், வெஹிக்கிள் பெட்ரோல் போட்டு ஆயில் போடலன்னா இது உடனே இதாகிடும், டேமேஜ் ஆகிடும்.
இல்ல, இப்ப இன்னைக்கு நிலையில ஆயிலுக்கு முக்கியத்துவம் இருக்கு.
அது மாதிரி ஆயில்
இன்னும் காலப்போக்கில் ஆயில் கூட சப்ஸ்டியூட் வந்துட்டுன்னு சொன்னா ஆயில் கூட மீனிங்லெஸ்ஸா போயிடும் அது. அதனால அது வந்து நம்ம நிறைய இதுகளை நம்ம போட்டு லிங்க் பண்றதுனால நமக்கு இப்ப இதனால இதே ஒத்து பார்த்து கண்டுபிடிக்கிறதுனால நமக்கு என்ன அதை தெரிஞ்சிட வேண்டியிருக்கு.
நம்ம என்ன கண்டுபிடிக்க எதனால சொல்றோம் அப்படின்னாங்க, வந்து இப்போ நம்ம தலைப்பகுதியில் இருக்கோமா, நம்ம இந்தியா வந்து தலைப்பகுதியில இருக்கா, இல்ல கால் பகுதியில இருக்கா, இல்ல வேற ஏதாவது ஒரு பகுதியில இருக்கா? ஏன் அந்த வயிற்று பகுதியில மாத்திரம் சண்டை நடக்கல? இது பாத்தீங்கன்னா இது வந்து நேச்சுரலா நீங்க கடந்த காலங்களில் எல்லா இதுலையும் பாத்தீங்கன்னா இந்த அலெக்சாண்டர்ல இருந்து மற்ற எல்லா இதுலயும் ஒரு சட்டன் பகுதி காந்தஹார்ல நடக்குது, சரின்னா இங்க ஒரு நடக்குது, அரப் கண்ட்ரிஸ் தான் அதிகமா சண்டை நடக்குது, அது வயிற்று பகுதியா இருக்கு. இதனால இந்த உலகத்துக்கும் இந்த அண்டத்துக்கும் நம்ம இருக்கிற பிண்டத்துக்கும் இந்த தொடர்பு ஏதாவது இருக்குமா?
இல்ல, அப்படி நீங்க ஒரு வகையான டெவலப்மெண்ட்டுக்கு வரீங்க, அது பரவாயில்ல. நீங்க அப்படி ஒரு டெவலப் பண்ணுங்க, நல்ல தப்பு இல்லை. அது வந்து இப்ப நம்ம ஆராய்ச்சிக்கு தேவையில்லை. நம்ம அதெல்லாம் கண்டுபிடிச்சு அப்படி இது பண்றதுனால நமக்கு ஏதாவது சால்வ் பண்ண முடியுமான்னு சொன்னா, இப்ப நீங்க சொல்றதோ இயற்கையிலே அப்படி இருக்குன்னு சொன்னா அது பெர்மனண்டா அங்கதான் இருக்கும். வயிறு கடைசி வரைக்கும் வயிறு அங்கதான் இருக்கும். வயிறை வந்து நம்ம தலைக்கு கொண்டு போக முடியாது. வயிறு வயிறோட இருக்கிறதுல தான் இருக்கும். அதனால அது அப்படியே தான் இருக்குன்னு சொன்னா, இப்ப இதுல நமக்கு எங்க பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னா, இப்ப நமக்கு வந்து மனசுலதான் எல்லாமே நமக்கு பார்க்க வேண்டியிருக்கு. அந்த மனதுல உள்ள இதை வந்து நம்ம என்ன பண்ணணுங்கிறத தெரிஞ்சோம்னு சொன்னா நாம வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம போக முடியும். அதனால இப்ப நம்ம மனசை தான் நம்ம பார்க்கணும். அது நம்ம எங்கேயோ இருக்குங்கிறத பாக்குறத விட அது இந்தியாவை வந்து நம்ம எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளை மட்டுமே நம்ம தனியா எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா நமக்கு வந்து மனசுதான் இது நமக்கு பிரதானமா இருக்கு.
இல்ல, அது என்னுடைய கொஸ்டின். நம்ம எங்க, நான் எங்க இருக்கேன்? இது அதாவது இந்தியாவில் இருக்கானா, இந்தியா உலகத்துல எந்த பகுதியில்
இல்ல நீங்க அந்த அளவுக்கு நீங்க உங்களுக்கு வெளியில போறீங்க. இப்ப நீங்க இந்தியான்னு சொல்லும்போது
இந்தியா வந்து நாம இருக்கும். இப்ப இந்தியா வந்து உலக ஒரு மனிதனுடைய ஒரு பகுதியில இருக்குன்னு வச்சுங்களேன். சப்போஸ் அந்த இதுல ஒரு சேஃபான ஒரு பகுதியில இருக்கு. அந்த பகுதியில எதுவும் அட்டாக் வர்றதில்லை. நம்ம பெரிய அந்த வால்கனோஸ் இல்லைன்னா இந்த பூகம்பம் இந்த இதெல்லாம் வர்றதில்லை. நம்ம சேஃபான ஒரு பிளேஸ் இருக்கோம். அந்த இடத்துல நான் எங்க இருக்கேன்? இது வந்து ஒரு கருத்து ஆராய்ச்சிக்குரிய, ஆராய்ச்சின்னு இல்லை, இது ஆன்மீகத்துக்குரிய விஷயம் தான்.
இல்ல, எனக்கு அது அந்த அளவுக்கு எனக்கு வேண்டாம்னு தோணுது. அதனால நீங்க அதை நீங்க என்ன கொஞ்சம் நீங்க உங்களுக்கு அதுல ஒரு நல்ல ஒரு ஆர்வம் இருந்ததுன்னா நீங்க டெவலப் பண்ணிக்கிடுங்க.